ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், kothamalli நமக்கு சூப்பராக தள தளன்னு இந்த மாதிரி வரணும்னா சிம்பிளாக ரோட்டோரங்களில் கிடைக்குது இல்லைங்களா, அந்த மண்ணுலேயே நம்ம அழகாக கொத்தமல்லியை வளர்த்தலாம். ஆனால் ஒரு சில டிப்ஸ் ஃபாலோ பண்ணால் தான் அந்த மாதிரி வளர்த்த முடியும். ஏன்னா கொத்தமல்லி வந்து ரொம்ப சென்சிட்டிவான பிளான்ட்டு. ஒரு சில டைம் நமக்கு வரும். ஒரு சிலருக்கு சொல்லுவாங்க, என்னதான் நம்ம விதை போட்டாலும் கொத்தமல்லி மட்டும் நமக்கு வரவே மாட்டேங்குது அப்படின்ட்டு. ஆனால் அப்படி இல்லாமல் எப்படி நம்ம சூப்பராக வளர்த்தலாம் அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. ஒரு சில டைம் என்னாகும்னா, நம்ம கொத்தமல்லி போடும்போது இந்த மாதிரி இந்த பாட்டில் தெரியுது இல்லைங்களா, ஒரு நாலே நாலு கொத்தமல்லி தழை மட்டும் வரும். அதுக்கப்புறம் எதுவுமே க்ரோத்தே இருக்காது. ஆனால் இந்த ரெண்டு பாட்டில் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு. இது எப்படி அப்படின்றத நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த தொட்டியில் பாருங்கள், இது போட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஆனால் க்ரோத்து தான் இது. எல்லா விதைகளுமே பார்த்தீங்கன்னா நல்லாவே முளைச்சி வந்திருக்கு பாருங்க. இந்த தொட்டியில் பாருங்க, குட்டி குட்டி கல்லாக தெரியுது. நம்ம தொட்டியில் வளர்த்தும் போது மண்ணை நல்லா சலிச்சுட்டு தான் போட்டேன், இருந்தாலுமே சின்ன சின்ன கல் தெரியுது. எப்பவுமே வந்து கீரை விதைக்கும் போது மண் வந்து நல்லா இறுகலாக இருக்கக்கூடாதுங்க, லூஸாக தான் இருக்கணும். அதே மாதிரி கல்லெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடாது. அப்படி இறுக்கமாக இருந்ததுன்னா நல்லா சலிச்சுட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணாதான் கொத்தமல்லி சூப்பராக வளரும். இப்போது இந்த ஸ்டேஜ் பாருங்கள், இது வந்து விதைச்சு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லியோட தலை வந்து லைட்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. தேங்காய் தொட்டியில் பார்த்தோம்னா இன்னும் அந்த கொத்தமல்லி இலை வரல. ஆனால் இந்த ரெண்டு இலை மட்டும் வந்திருக்கு. நல்லா க்ரோத் வந்து சூப்பராகவே இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏதாவது உரங்கள் வந்து கொடுக்கணுமா இந்த கொத்தமல்லிக்குன்னு கேட்டிங்கன்னா, தண்ணி மட்டும் நம்ம ஊற்றிட்டு வந்தாவே போதுங்க. மண்கலவையில் நல்லா சத்தான உரங்கள் கொடுத்துருந்தோன்னா தண்ணி மட்டும் ஊற்றினா போதும். வெறும் மண் மட்டும் நீங்கள் போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு உரம் கொடுத்தே தாங்க ஆகணும். டீ தூள் இருக்கு இல்லைங்களா, நம்ம நல்லா வடிச்சிட்டு அந்த டீ தூள் அந்த வேஸ்ட்டை நல்லா காய வச்சு எடுத்து வச்சுட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அதை அப்பப்போ நீங்கள் கொத்தமல்லி இலைகள் மேலே நல்லா தூவி விட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு வந்தீங்கன்னாவே போதும். இந்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. தொட்டியில் கொத்தமல்லி இலைகள்லாம் நல்லாவே தெரிய ஆரம்பிக்குது. அடியிலையுமே வேரும் நமக்கு சூப்பராகவே வந்துருச்சு. டெய்லியுமே தண்ணி ஊற்றுறதை மட்டும் விட்டுறக்கூடாதுங்க. தொட்டியில் வைக்கும்போது, பாட்டில் வைக்கும்போது அதே தான். நடுவில் களை செடிகள்லாம் வந்தது அப்படின்னா நம்ம எடுத்து விட்டுறணும். இல்லைன்னா இந்தளவுக்கு நல்லா புஷ்ஷியாக நமக்கு வராது. இது பார்த்தீங்கன்னா ஒரு twenty to twenty five days ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜ்லேயே கூட நம்ம அறுவடை பண்ணலாம். இது நாட்டு கொத்தமல்லி அப்படின்றதுனால இதோட இன்னும் கொஞ்சம் தான் பெருசாக வரும். அதுக்கு மேலே விட்டோம்னா விதைகள் வர ஆரம்பிச்சிரும். இதுவே ஹைப்ரிட் கொத்தமல்லினா இன்னும் கொஞ்சம் பெருசாகவே நமக்கு வரும். தொட்டிலையுமே பாருங்கள், அவ்வளோ சூப்பரான ஒரு க்ரோத் இல்லை, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா இந்த அளவுக்கு தழைஞ்சதுக்கப்புறம் நம்ம அறுவடை பண்ணாமல் விடும்போது என்ன ஆகும்னாங்க, பூச்சி தாக்குதல் கண்டிப்பாக வர ஆரம்பிக்கும். இலைகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, வேப்ப எண்ணெய் கரைசல் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். அதுவும் இல்லைன்னா இஞ்சி பூண்டை நல்லா அரைச்சிக்கணும். அதை நல்லா தண்ணியில் கலந்து ஒரு பங்குக்கு மூணு பங்களவு நல்லா தண்ணி கலந்து அந்த செடிகள் அந்த இலைகள் மேலே வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அப்படி விடும்போது அந்த வெள்ளை பூச்சி மாதிரி வந்து அந்த இலைகளை கடிக்குது இல்லைங்களா, அதுலேருந்து சூப்பராக நம்ம கொத்தமல்லி செடியை நம்ம காப்பாற்றலாம். இப்போது கொத்தமல்லியை நான் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் எப்படி வளர்த்தினேன் அப்படின்றத சொன்னேன். இப்போ எப்படி வைக்கலாம் அப்படின்றத சொல்கிறேங்க. இப்போ நாம் நார்மலாக ரோட்டோரங்களில் கிடைக்கக்கூடிய மண்ணில் தான் வைக்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அதில் ஃபுல்லாக கல்லெல்லாம் இருக்குங்க. நல்லா சலிச்சுட்டு தான் நம்ம வைக்கணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அடியில் பார்த்திங்கன்னா காஞ்ச இலைகள் வந்து நான் போட்டிருக்கேன். இது எதுக்காகன்னா காஞ்ச இலைகள் அடியில் போட்டு வைக்கும்போது கொத்தமல்லி அப்படின்றது அடியில் வரைக்கும், இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து நைன் இன்ச் பாட்டு, அடி வரைக்கும் வேர் போகாது இல்லைங்களா. அதனால் நான் வந்து அடியில் காஞ்ச இலைகள் போட்டு வைக்கும்போது அது நல்லா மக்கிடும். ஒரு இருபது நாளில் பார்த்திங்கன்னா நல்லாவே மக்கிடும். அடுத்த செடி வைக்கும்போது தாராளமாக நம்ம அது ஒரு கம்போஸ்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அடியில் வந்து காஞ்ச தழை, அதுக்கு மேலே மண் நல்லா சலிச்ச மண்ணை போட்டுட்டேன். அதுக்கு மேலே வந்து தொழு உரங்க, நல்லா மக்குன தொழு உரம். அது இல்லாதவங்க டீ தூள் வேஸ்ட்டை நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, டீ தூள் வேஸ்ட்டை நல்லா காய வச்சு தொழு உரத்துக்கு பதிலாக நீங்கள் அதையுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போது இந்த கொத்தமல்லி பார்த்திங்கன்னா நாட்டு கொத்தமல்லி தான் எடுத்து மார்க்கெட்டில், அதாவது மளிகை கடையில் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த கொத்தமல்லி தான் எடுத்து போட்டு இந்த மாதிரி சப்பாத்தி தேய்ப்போம் இல்லைங்களா, அந்த கட்டியில் வச்சு நான் லைட்டாக தேய்ச்சி விடுறேன். ரொம்பவும் தேய்க்கக்கூடாது.
விதையை பொறுத்த வரைக்கும் புதுசாக நம்ம வாங்கியிருப்போம் இல்லைங்களா மளிகை கடையிலிருந்து, அந்த விதையை சூஸ் பண்ணி நம்ம விதைக்கலாங்க. ரொம்ப பழசு செல்லேறி போன விதைகளெல்லாம் வந்து நம்ம போட்டாலும் ஒரு சிலது முளைக்கும், ஒரு சிலது முளைக்காமையும் இருக்கும். புதுசாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா நல்லா தரமான விதையிலேயே நீங்கள் விதைச்சி பழகுங்க. அப்போ தான் நமக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். இதுக்கு மேலே நல்லா மக்குன தொழு உரத்தையே நான் போட்டு கவர் பண்ணிட்டேங்க. இப்போது இதுக்கு சூப்பரான ஒரு உரம் தான் நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ உங்ககிட்ட வந்து தொழு உரம் இல்லைன்னா டீ தூள் வேஸ்ட்டுங்க கடைகளில் வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. நல்லா வடித்து அந்த டீ தூள் வேஸ்ட்டு இல்லைங் இருக்குது இல்லைங்களா, அதை காய வச்சுட்டு நீங்கள் மண்ணோடு நல்லா மிக்ஸ் பண்ணியுமே நீங்கள் செடி வைக்கலாம். இப்போது இந்த லிக்விட் ஃபர்டிலைசர் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட எந்த ஒரு லிக்விட் ஃபர்டிலைசருமே இல்லை அப்படின்றப்போ நீங்கள் அதை தாராளமாக ட்ரை பண்ணலாம். ரொம்ப சூப்பரான ரிசல்ட் தான் இருக்கும். நைட்ரஜன் ரிச்சாக இருக்கும். அதனால வந்து செடிகள் வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். முக்கியமாக இந்த மாதிரி கீரைக்கெல்லாம் நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம். இது ஒன்றும் இல்லை, டீ தூள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு அஞ்சு ரூபா பாக்கெட்டை நான் எடுத்துட்டேன். ஒரு டப்பாவில் போட்டு தண்ணி ஃபுல்லாக ஊற்றிட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சிடணும். இது கூட நான் நாட்டு சர்க்கரை எதுவுமே சேர்த்தலைங்க. நல்லா டைட்டாக இந்த பாட்டிலை வந்து மூடி வச்சிடணும். ஒரு ஓரமாக வச்சிடணும். நல்லா ஃபெர்மெண்ட் ஆகட்டும். மூணு நாள்லேருந்து ஒரு வாரம் வரைக்கும் புளிக்கட்டும்.
அதுக்கப்புறமா நல்லா டைலூட் பண்ணி செடிக்கு ஊற்றிட்டு வரும்போது நைட்ரஜன் சத்து அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி செடியோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், நல்லா பசுமையாக வளரும். நம்ம இதில் தொழு உரமும் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா இந்த பாட்டில், அதுவுமே சூப்பராக இருக்கும். தொழு உரம் இல்லாதவங்களுக்கான டிப்ஸ் தான் இது. இந்த மாதிரியும் ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா தொழு உரத்துக்கு பதிலாக டீ தூள் வேஸ்ட்டை நீங்கள் நல்லா மண்ணோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணியுமே வைக்கலாம். இப்போது நம்ம இதை வந்து டைலூட் பண்ணிக்கலாங்க. ஒரு பங்குக்கு ஒரு மூணு டு நாலு பங்களவுக்கே நான் தண்ணி ஊற்றுறேன். நல்லா டைலூட் பண்ணிட்டு தான் நாம் நல்லா புளிச்சிருக்கு இல்லைங்களா, அதனால தான் டைலூட் பண்ணிவிட்டு நம்ம தெளித்து விட்டோம்னா தான் க்ரோத் இருக்கும். அப்படியே கான்சன்ட்ரேட்டாக கொண்டு போய் நம்ம எந்த செடிக்குமே ஊற்றக்கூடாது. அப்படி ஊற்றும்போது செடி சரியாக வளராது. இது ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான ஒரு டிப் தாங்க. அஞ்சு ரூபா பேக்கெட் தான் நான் டீத்தூள் பேக்கெட் வாங்கி நான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து வேறு எந்த உரமுமே இல்லை அப்படின்றவங்க இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதுவே உங்கள்கிட்ட கம்போஸ்ட்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை மட்டும் போட்டு விட்டாவே அவ்வளோ அழகாக கீரை வளரும். கடைசியாக இந்த மாதிரி ஒரு கவரை வச்சு நீங்கள் மூடி வச்சுருங்கங்க, நல்லா முளைச்சி வர வரைக்கும். அதுக்கப்புறமா வெயிலில் கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா டீ தூள் வேஸ்ட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, கடைகளெல்லாம் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு வச்சிட்டோன்னா நம்மக்கிட்ட தொழு உரம் இல்லாதப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள்கிட்ட எதுவும் இல்லைன்னா இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராகவே நம்ம செடி வளர்த்த முடியும். இந்த கொத்தமல்லி பாருங்கள், நான் அதே தொட்டியில் வச்சுருந்தது தான். எவ்வளோ நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன். வேரில் அடியில் நல்லாவே வந்துருச்சு. இன்னுமே பாருங்கள் கொத்தமல்லி அவ்வளோ சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது. நான் இன்னும் இதை நான் எடுக்கலை, பறித்து ரசத்தில் கீது போடலான்னு நினைப்பேன். ஆனால் அழ அழகாக இருக்குது இல்லையா, அதனால் நான் அப்படியே விட்டுருவேன். இந்த கொத்தமல்லி பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு செ ஒரே ஒரு விதை மட்டும் ஒரு பாட்டில் விழுந்துட்டு முளைச்சிருந்துச்சு, நான் கண்டுக்கல பெருசாக. இப்போ பாருங்கள் விதை வந்து பூவெல்லாம் வந்து எப்படி இருக்குது பாருங்கள் செமையாக. ஸோ இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷனோட பார்க்கலாம்.